கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே பயப்படாதருங்கள் கற்றர் உங்களோடு கூட இருக்கிறார் உங்களை தேற்றுவார் ஆற்றுவார் கரம் பிடிப்பார் ஏ சயா முப்பத்தி ஐந்து நாலு மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள் திடன் கொள்ளுங்கள் இதோ உங்கள் தேவன் நீதியை சரி உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார் அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் அன்புக்குரியவர்களே இந்த காலை நேரத்தில் ஏதோ ஒரு குறிப்பு குறிப்பிட்ட சூழ்நிலையை தாங்க முடியாமல் அதை மீண்டு முன்னேற முடியாமல் மனம் பதறிக்கொண்டிருக்கிறீர்களோ உங்களை பார்த்து ஆண்டவர் ஐந்து வாக்கு தத்துவத்தை கொடுக்கின்றார் ஒன்று பயப்படாதிருங்கள் பதட்டங்கள் மாறும் ரெண்டு திடன் பதட்டங்கள் மாறும் மூன்று தேவன் உங்களுக்காக நீதியை சரி கட்டுவார் பதட்டங்கள் மாறும் நான்கு அவர் உங்களுக்கு பதில் தருவார் பதட்டங்கள் மாறும் ஐந்து உங்களை ரட்சிப்பார் பதட்டம் நீங்க இருப்பீர்கள் நெருக்கம் நீங்க இருப்பீர்கள் எந்தெந்த காரியங்களில் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் பதறி பதறி உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் வாழ முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிறீர்களோ கொண்டிருக்கிறீர்களோ ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை கைவிடவே மாட்டார் உங்களை தேற்றுவார் ஆற்றுவார் கரம் பிடிப்பார் சொல்லப்பட்ட ஐந்து வாக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் உப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கலாமா எங்கள் அன்பின் தேவனே இப்பொழுதும் கண்ணீரோடு பதட்டத்தோடு ஜெபத்தில் நின்றிருக்கிற பிள்ளைகளை பார்த்து பயப்படாதுருங்கள் திடன் கொள்ளுங்கள் நீதியை சரிக்கட்டுவேன் பதிலளிப்பேன் உங்களை ரட்சிப்பேன் என்று சொல்லி அவர்களை தேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் விநாமத்தில் ஆமேன்